வணக்கம் நண்பர்களே, நான் பாண்டுரங்கன். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் NTPC exams பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறேன். NTPCயில் ரெண்டு கேட்டகரி எக்ஸாம் இருக்குது. ஒன்று அண்டர் கிராஜுவேட் லெவல், இன்னொன்று கிராஜுவேட் லெவல் எக்ஸாம். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் தனித்தனியாக வரும். ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் பண்ணி தனித்தனியாக அப்ளை பண்ணி தனித்தனியாக எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு ரயில்வேல இந்த October month NTPC graduation, NTPC under graduation, அடுத்தது ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாம். இது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் வந்து புதுசாக குரூப் டி எக்ஸாமுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. NTPC கிராஜுவேஷனுக்கு அக்டோபர் 21ஆம் தேதி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 20ஆம் தேதி அப்ளிகேஷன் முடியுது. அதுக்கப்புறமா NTPC under கிராஜுவேஷனுக்கு வந்து அக்டோபர் 28ஆம் தேதி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 27ஆம் தேதி அப்ளிகேஷன் முடியுது. ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமுக்கு அக்டோபர் 31ஆம் தேதி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 30ஆம் தேதி அப்ளிகேஷன் முடியுது.
NTPC under graduate level எக்ஸாம்ஸ்க்கு வந்து 12th qualification, 12th முடிச்சா யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். 12th or its equivalent. 12th or its equivalent சொல்கிறதுனால நம்ம டிப்ளமோ கேண்டிடேட்ஸும் வந்து இந்த அண்டர் கிராஜுவேட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா வந்து 18லேருந்து 30 வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரிக்கு, ஓபிசிக்கு 18லேருந்து 33, எஸ்சி எஸ்டிக்கு 18லேருந்து 36. NTPC under graduate level போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணுறவங்க 12த்தில் வந்து குறைஞ்சபட்சம் 50% மார்க் எடுத்துருக்கணும். ஓகேங்களா? Next NTPC graduate level post. ஓகேங்களா? ஸோ கிராஜுவேட் லெவல் போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி குவாலிஃபிகேஷன், டிகிரி முடிச்சா யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே 50% இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதோட ஏஜ் லிமிட் வந்து ஜென்ரலுக்கு 18லேருந்து 33, ஓபிசிக்கு 18லேருந்து 36, எஸ்சி எஸ்டிக்கு 18லேருந்து 38, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது.
இங்கே நாங்கள் யார் யார் எந்தெந்த ஏஜ் லிமிட் அப்ளை பண்ணலாம்னு நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்ம இப்போது 36 வயசில் இருக்கோம், ஓபிசியில் வரோம், ஸோ இந்த ஏஜில் இந்த டேட்டில் பிறந்திருக்கோம் அப்ளை பண்ணலாமான்னு கன்ஃபியூஸ்டாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ரயில்வேல நோட்டிஃபிகேஷனில் அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. லோவர் ஏஜ் லிமிட் 18 வயசுனா அவங்க எந்த டேட்டுக்குள்ளேருந்து அப்ளை பண்ணலான்ட்டு அந்த டேட்டும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமமாக எந்த கம்யூனிட்டிக்கு எந்த டேட் வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு அவங்களே இங்கே டிஸ்பிளேல அங்கே காமிச்சிருக்கோம் பாருங்களேன். இந்த தேதிக்குள்ளே பிறந்தவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்க பசங்க 18 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அண்டர் கிராஜுவேட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் கிராஜுவேட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா கிராஜுவேட் லெவலுக்கு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். படிச்சுட்டு இருக்க பசங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணாதனால அண்டர் கிராஜுவேட்டில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் 2024 NTPC எக்ஸாமில் நிறைய பேர் அப்ளை பண்ணும்போது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணாங்க. அதாவது என்னென்னா, கிராஜுவேட் லெவல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு 12th கேட்டகரியில் இருக்கிற அண்டர் கிராஜுவேட் லெவல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. அதாவது இங்கே அண்டர் கிராஜுவேட் போட்டிருக்காங்களே, யூஜினா டிகிரி, அதனால் வந்து அண்டர் கிராஜுவேட்டில் வந்து டிகிரி கேட்டகரி நினச்சிட்டாங்க. அது கிடையாது. இங்கே அண்டர் கிராஜுவேட் லெவல்ன்றது 12th category, graduate லெவலுன்றது degree category. அதனால் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்ட்டு நல்லா பார்த்து அப்ளை பண்ணுங்கள். போன வாட்டி எல்லாரும் தப்பு தப்பாக அப்ளை பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ இந்த NTPC graduate level, under graduate level ரெண்டுத்துக்கு எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாம். ரெண்டுத்துக்குமே எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் எல்லாமே காமனாக தான் இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கும் ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்குது. சிபிடி 1 இருக்குது, சிபிடி 2 இருக்குது. இது வந்து full and full online exam தான். ஓஎம்ஆர் ஷீட் கிடையாது. இவங்க எக்ஸாம் சென்டர் போடுவாங்க. இவங்க போகிற எக்ஸாம் சென்டரில் நீங்கள் எக்ஸாம் போய் எழுதுற மாதிரி இருக்கும். வித்தின் ஒரு 200 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இவங்க எக்ஸாம் சென்டர் போடுவாங்க. அங்கே தான் நீங்கள் போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எல்லா மாநில மொழியிலும் நம்ம தாராளமாக எழுதலாம். கண்டிப்பாக தமிழில் நம்ம எக்ஸாம் எழுதலாம், அது பிரச்சனை கிடையாது. இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்குது. 3 கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னா ஒரு மார்க் போயிடும். ஒரு கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னா 0.33 மார்க் போகும். சிபிடி 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் 100 கொஸ்டின். ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 40 மார்க்கு, மேக்ஸ்லேருந்து 30 மார்க்கு, ரீசனிங்லேருந்து 30 மார்க்கு கேட்பாங்க. சிபிடி 1 பாஸ் பண்ணுறவங்க தான் சிபிடி 2க்கு போவாங்க. சிபிடி 1க்கும் சிபிடி 2க்கும் எத்தனை பேரை எடுப்பாங்கன்னா 1:15 ரேஷியோ. அதாவது 1000 வேகன்சி இருக்குன்னா 15,000 பேர் வந்து சிபிடி 2க்கு எடுத்துகிட்டு போவாங்க, ஓகேங்களா? ஸோ சிபிடி 2க்கும் இதே எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் தான், ஓகேங்களா? ஆனால் இங்கே என்னன்னா 1.5 மணி நேரம் 120 கொஸ்டின். ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 50 மார்க் கேட்பாங்க, மேக்ஸ்லேருந்து 35 மார்க் கேட்பாங்க, ரீசனிங்லேருந்து 35 மார்க் கேட்பாங்க. உங்களுக்கு சிபிடி 1, சிபிடி 2 ரெண்டுத்துக்கும் சேம் சிலபஸ்ன்றதுனால ரெண்டு சிலபஸையும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். இதில் வந்து ஜென்ரல் அவேர்னஸில் வந்து science, social science, GK, current affairs எல்லாமே சேர்ந்து வந்துடும். சிபிடி முடிஞ்ச பிறகு தேர்ட் ஸ்டேஜ் இருக்குது. அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட், சிபிஏடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் டிராஃபிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் இது degree category graduate level exam NTPC இருக்குல்ல, அதில் தான் வரும். இது எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷில் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும், தமிழில் அட்டன் பண்ண முடியாது. இதில் நெகட்டிவ் மார்க்கு கிடையாது உங்களுக்கு. இதில் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 5 சீரியஸ் ஆஃப் டெஸ்ட் இருக்கும். அது என்னென்ன டெஸ்ட் சீரிஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளே காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு டெஸ்ட் சீரியஸ்லையுமே வந்து நீங்கள் 42 மார்க் கம்பல்சரி நீங்கள் எடுக்கணும். 1:8 ரேஷியோவில் நீங்கள் இந்த சிபிஏடி டெஸ்ட்டுக்கு போவீங்க. அதாவது 1000 வேகன்சி இருக்கா, 8000 பேர் வந்து சிபிஏடிக்கு போவீங்க. இந்த சிபிஏடி டெஸ்ட்டுக்கு போகும்போது ஐ டெஸ்ட்டு நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஐ செக்கப் பண்ணி அந்த ஐ டெஸ்ட்டு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போகணும். நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு அந்த ஐ சர்டிஃபிகேட் டெஸ்ட் எடுத்துகிட்டு போகலைன்னா உங்களை எக்ஸாம் ஹால்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சிபிஏடி அட்டன் பண்ணுறவங்க இருக்காங்களே, ஸோ இவங்களுக்கு வந்து இங்கே மார்க் வெயிட்டேஜ் உண்டு. அதாவது உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் எப்படி வரும்னா, செகண்ட் ஸ்டேஜ் மார்க் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மார்க் எங்கேயுமே கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. அது ஸ்க்ரீனிங் நேச்சர் தான். செகண்ட் ஸ்டேஜ் வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. சிபிடி 2ல் இருந்து 70%-உம் இந்த சிபிஏடியிலேருந்து 30%-உம் கன்சிடர் பண்ணி உங்களுக்கு 100%ஆக மார்க் கன்வெர்ட் பண்ணி போடுவாங்க. இப்போ வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட், இது வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் கிடையாது. இது குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு மட்டும் தான். எந்தெந்த போஸ்ட்டுக்கு டைப்பிங் டெஸ்ட் இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், டிஸ்பிளே பார்த்துக்கோங்க. இது குவாலிஃபையிங் நேச்சர் தான். இதை ஜஸ்ட் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணால் போதுமானது. இதுக்கு மார்க்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நிமிஷத்தில் வந்து 30 வேர்ட் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹிந்தி எது கன்வீனியன்ட்டோ அதில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இந்த டைப்பிங் டெஸ்ட் வந்து அவங்க எக்ஸாம் சென்டர் வச்சு கூப்பிடுவாங்க. அங்கே தான் போய் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் நாலேஜ் இருந்தாலே போதுமானது. டைப்பிங் சர்டிஃபிகேட் எதுவும் தேவை கிடையாது. இந்த ஹையர் லோயர்லாம் சொல்லுவாங்கல்ல டைப்பிங் சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது.
நீங்கள் சின்சியராக பிளான் போட்டு எஃபர்ட் போட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். All the best friends, thank you.